மதுரையில் பதினொன்று வயது சிறுமி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. அம்மாவின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது நீச்சல் குளத்தில் மூழ்கி மகள் உயிரிழந்த நிலையில் தோழி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சீர்காழியில் பிரபல ரவுடி திருமணமான சில நாட்களிலேயே தனியார் விடுதியில் மனைவியின் துப்பட்டாவில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. சென்னையில் பாலியல் தொந்திரவு கொடுத்த கராத்தே மாஸ்டரின் கழுத்தை நெரித்து கிணற்றில் வீசிய தம்பதிகள். கரூரில் உலக சிட்டுக்குருவிகள் தினத்தை முன்னிட்டு குருவிகள் இனத்தை காப்பாற்ற ஆயிரம் தண்ணீர் தொட்டிகளை வழங்கி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தியுள்ளது ஒரு குடும்பம். உத்தர பிரதேசத்தில் இரண்டு சிறுவர்கள் கொடூரமாக கழுத்தறுத்து கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தும்கூரில் மூன்று சடலங்களுடன் எரிந்த நிலையில் தண்ணீர் இல்லாத ஏரியில் கிடந்த காரை கைப்பற்றிய போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை தாம்பரம் அடுத்த சேலையூர் காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் வங்கசேத ராணுவ அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. ஃபேஸ்புக்கில் பெண் ஒருவர் கொடுத்த நட்பை ஏற்றதால் இன்று அவரிடம் தொன்னூற்றைந்து லட்சம் பணத்தை இழந்து நிற்கிறார் குஜராத்தைச் சேர்ந்த தொழிலதிபர். கேரளாவில் சின்னம்மை நோய் வேகமாக பரவி வருகிறது. கடந்த எழுபத்தைந்து நாட்களில் ஆறாயிரத்து எழுநூற்று நாற்பத்து நான்கு நபர்கள் இந்நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இதில் ஒன்பது பேர் சிகிச்சை பலனின்றி இறந்து போயுள்ளனர். ரஷ்யாவில் இசை நிகழ்ச்சி நடைபெற்ற அரங்கில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலில் நாற்பது பேர் உயிரிழந்தனர். நூற்றுக்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். சோமேட்டோ சிஓ தீபிந்தர் கோயல் மெக்சிகன் தொழிலதிபர் கிரேசியா முனோஸை திருமணம் செய்துள்ளார். ரஷ்யாவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அறுபது பேர் உயிரிழந்த நிலையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். எம் வி ரான் ஐ கடத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட சோமாலிய கடற்கொள்ளையர்களை இந்திய கடற்படை விசாரணைக்காக மும்பைக்கு அழைத்து வந்தது. ஸ்வீடன் நாடாளுமன்றத்தின் மீது தீவிரவாத தாக்குதல் நடத்த திட்டமிட்டதாக ஐஎஸ்ஐஎஸ் ஆதரவாளர்களை ஜெர்மனி கைது செய்துள்ளது. நடிகை எமி ஜாக்சனின் ப்ரீ என்கேஜ்மெண்ட் பார்ட்டி கோலாகலமாக நடந்த விருந்து, நடிகை வெளியிட்ட போட்டோஸ். தக் லைஃப் படத்தில் இருந்து விலகிய இன்னொரு ஹீரோ துல்கர் சல்மானை தொடர்ந்து தற்போது நடிகர் ஜெயம் ரவியும் விலகிவிட்டதாக தகவல் வந்திருக்கிறது. தங்கலானுக்கு பிறகு தரமான சம்பவம். மரண மாசாக வந்துள்ள சியான் அறுபத்திரண்டு அப்டேட். பத்து பந்தில் முப்பத்திரண்டு ரன் அடிச்சும் இப்படியா நடக்கணும். நொந்து போன டெல்லி வீரர். ஆப்பு வைத்த பஞ்சாப் கிங்ஸ். பாதி ஐபிஎல் தொடரில் விலகும் தோனி. சிஎஸ்கே அணியில் ட்விஸ்ட். முன்னாள் பயிற்சியாளர் அதிரடி பேச்சு.